ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லெமன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து லெமன் ஊறுகாய் வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நம்ம எடுக்கிற எலுமிச்சம்பழத்தை பொறுத்து நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும். ஊறுகாய் வந்து நம்ம எவ்வளோ எண்ணெய் வந்து சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சீக்கிரம் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. ஸோ கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நம்ம விருப்பம்தான், சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடுகோடு சேர்த்து வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். இல்லை இது போல் வெந்தய பொடி வந்து ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். ஆனால் நான் எங்கள் பாட்டி வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ வெந்தய பொடி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மசாலா எல்லாம் சேர்க்கும் பொழுது நீங்கள் வந்து ஸ்டவ்வை முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்க அந்த பச்சை வாசம்லாம் போக நல்லா வந்து மசாலா ஃப்ரை ஆகிடும். ஸோ நல்லா வந்து மசாலா வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுடுங்க. கரைச்சி விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அளவில் நான் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லா எலுமிச்சம்பழத்தையும் இது போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். ஸோ இதோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு தூள் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸ்பூனில் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா, அந்த ஆயில் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தோடு ஒன்று சேர்ந்து வரணும். நான் அந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம வேக வைக்கும் பொழுது அதிலிருந்து அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கி வரும். இப்போ வந்து நீங்கள் கலந்து விடும் பொழுது நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா சூடாக ஆக அந்த லெமனில் இருக்க ஜூஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து தண்ணியெலாம் வெளியில் வந்துடும்.
அதுலேயே வந்து நம்ம வேக வைக்கணும். தண்ணியெலாம் சேர்த்து வேக வைக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம வந்து லெமனை வேக வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாங்காய் ஊறுகாய் செய்கிறது போல தான். அது வந்து நம்ம மாங்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்தில் இறக்கிடுவோம். இது அப்படி இல்லை, இதில் இருக்க ஜூஸ்லாம் வெளியில் வந்து நல்லா வந்து குக் ஆகணும். லெமன் வந்து நல்லா வேகணும். ஸோ நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிங்கன்னா இதில் இருக்க தண்ணியெலாம் வெளியில் வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கடுகு வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னா இந்த அளவு வந்து அதில் இருக்க தண்ணியெலாம் வெளியில் வந்துடும். நம்ம நல்லா குக் பண்ண குக் பண்ண அது வந்து நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையிடையில கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி வந்து ஊறுகாய் அடி பிடிச்சிரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிட்ருக்கோம், ஊறுகாய் வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. தண்ணியெலாம் ஓரளவுக்கு வந்து நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், ஓரளவு நல்லா கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. தண்ணியெலாம் வற்றி இது போல் வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சமே நம்ம வந்து இன்னும் வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நமக்கு வந்து நல்லா கெட்டியாயிடும் பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அதில் இருக்க ஜூஸ்லாம் நல்லா வற்றி வந்து நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இடையிடையே கலந்து விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஆறு மாதம்னாலும் நமக்கு கெட்டு போகாது. ஸோ சூடான சாதத்தோடு இதை வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஊறுகாவை செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.